வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 8/6/2025 ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கு தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரையும் நம்ம சேனலில் வர பதிவு அனைத்து பதிவும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. தக்காளி இன்று பந்தல் தக்காளி பார்த்தீங்கன்னா 200 டு 230க்கும், மதன் காஞ்சனா தக்காளி 150 டு 180 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு அப்புறம் ஒரே முட்டை விலை ஒரு கிலோவுக்கு 10 டு 20 ரூபா உயர்ந்திருக்குதுங்க. புது உருண்டை 90 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா 30 டு 60 ரூபா வரைக்கும், 35 டு 60 சொல்லாங்க, 30 ரூபாய்க்கும் போயிருக்குதுங்க. சம்பா மிளகாய் 40 ரூபாயிலிருந்து 45 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து 13 14 ரூபா, 10 டு 12, ஒரு சில நாள் ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து 14 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 20 டு 40 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதுவாக இருக்குன்னா சின்ன வெங்காயம் மட்டும்தான் அந்த மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபாயிலிருந்து 57 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 40 டு 50 ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வாங்குறாங்க. காய்க்காய் விதை வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து கீழே தான் வாங்குறாங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்து அதிகபட்ச விலையாக 15லேருந்து 25 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் 60 டு 80 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் 8 டு 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியலுங்க, பச்சை இது பொரியல் தட்டைங்க, ஒரு பயிரும்பாங்க, ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 47 ரூபா வரைக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 47க்கும், மரத்துக்காய் 33 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 28 ரூபாயிலிருந்து 34 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க, சுரைக்காயிலேயே 3 டைப்பை சொல்லாங்க. பேப்பர் சுரை 8 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 12 ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 6 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 18 ரூபாயிலிருந்து மேலே கீழே விற்பனை ஆகிருக்குதுங்க. 10 டு 18 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கொஞ்சம் விற்பனை ஸ்லோன்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விலை இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் 10 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை 8 ரூபா வரைக்கும் காலையில் மார்க்கெட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்து இன்றைக்கி வந்து ஒரு நாள் 2 நாள் இடையில மார்க்கெட் லீவும் காட்டி அனைத்து விவசாயம் பார்த்திங்கன்னா ஒரே முட்டை கொண்டதுனால வெண்டைக்காய் கொஞ்சம் தேக்க அதிகங்க. மற்ற காயெல்லாம் டிலே பண்ணி உடைக்கலாங்க, இது வந்து டிலே பண்ண முடியாதுங்காட்டி வரத்து அதிகங்க. கோவக்காய்ங்க 32 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் வந்து 60 டு 70ங்க. செகண்ட் குவாலிட்டி பழம் 40 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா 15 டு 20 ரூபா வரைக்கும், நெட்டை ரகம் 20 டு 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 8 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர பதிவை பாருங்கள். விவசாய நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு மைசூர் வெங்காயம் வருதான்னு கேட்டிருந்தீங்க. ஒட்டன்சத்திரம், மதுரை, திருப்பூர், பொள்ளாச்சி அனைத்து பக்கம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 டன் 10 டன் சாம்பிள் வந்திருக்குதுங்க. விலைவாசி விற்றா ரிட்டன் கொண்டு வருவாங்க, விற்காட்டி கொண்டு வர மாட்டாங்க. நன்றி.